ஜிம்பாப்வேல வந்து பார்த்தீங்கன்னா 50 யானைகளை வந்து கொல்றோம் அப்படின்ட்டு வந்து அந்த நாடு அரசு வந்து ஒரு முடிவு வந்து எடுத்து அந்த முடிவு வந்து நியூஸ்ல வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஏன் அந்த நாடு வந்து இந்த மாதிரி விபரீதமான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஜிம்பாப்வே நாடு வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து அதிக எண்ணிக்கையில யானைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ரெண்டாவது இடம் வந்து இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்ட் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையான மோதல்கள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு 50 யானைகளை வந்து கொல்றோம், கொன்னு அதனுடைய மாமிசங்கள் வந்து மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கிறோம். அப்படி கொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த யானைகளிலிருந்து எடுக்கப்படும் வந்து தந்தங்களை வந்து எங்க நாடு கவர்மெண்டே வந்து அதை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 800 யானைகள் வந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல வந்து 2,550 அப்படிங்கிற எண்ணிக்கையில வந்து யானைகள் வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து நாங்க வந்து இந்த யானைகளை வந்து கொல்றதுக்கான முடிவுகளை வந்து நாம எடுத்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி யானைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகறதுனால நாங்க வந்து எடுக்க அதிகமாகறதுனால வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையான மோதல்கள் அதிகமாகி இதனால வந்து பல்வேறு விதமான பொருளாதார ரீதியாகவும் சரி, மனிதர்களுடைய இறப்பும் இருந்தாலும் சரி, யானைகளுடைய இறப்பும் இருந்தாலும் சரி, ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிற காரணத்தினால வந்து நாங்க வந்து இந்த முடிவு வந்து எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து அந்த நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடா இருக்கிற எல்லாருக்குமே வந்து மாபெரும் அதிர்ச்சியா இருக்கு. அதுக்கான கண்டனங்களையும் வந்து மக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இந்த ஜிம்பாப்வே நாடு வந்து இதுக்கான ஒரு நல்ல ஒரு முயற்சி வந்து எடுப்பாங்க அப்படின்ட்டு வந்து நான் நினைக்கிறேன். நான் thank you so much friends.